மதுரை மண்ணின் மைந்தர் vijayakanthஇன் மறைவு வேதனை அளிப்பதாக அமைச்சர் PTR palanivel thiyagarajan இரங்கல் தெரிவித்துள்ளார். vijayakanth நேற்று முன்தினம் இரவு மியாட் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அப்போது வழக்கமான மருத்துவ பரிசோதனைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளதாக கூறப்பட்டது. இதற்கிடையில் vijayakanthஇற்கு கொரோனா தொற்று உறுதி செய்யப்பட்டுள்ளதாக தேமுதிக தலைமை அலுவலகம் தெரிவித்தது. மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வந்த vijayakanth சிகிச்சை பலனின்றி இன்று காலமானார். தேமுதிக அலுவலகத்தில் அவரது உடல் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டுள்ளது. அவரது ரசிகர்கள் மற்றும் கட்சி தொண்டர்கள் கண்ணீர் விட்டு கதறி அழுதபடி அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். அரசியல் கட்சியினரும் திரைப்பிரபலங்களும் அவரது மறைவு செய்தி கேட்டு அதிர்ச்சியில் உறைந்துள்ளனர். இந்த நிலையில் vijayakanth மறைவுக்கு அமைச்சர் PTR palanivel thiyagarajan இரங்கல் தெரிவித்துள்ளார். இது தொடர்பான அவரது எக்ஸ் வலைதள பதிவில், தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் நிறுவன தலைவரும் சிறந்த திரைக்கலைஞரும் எங்கள் மதுரை மண்ணின் மைந்தருமான vijayakanth அவர்களின் மறைவு வேதனை அளிக்கிறது. திரையுலகினர் மட்டுமின்றி பொதுமக்களாலும் கேப்டன் என்று அன்போடு அழைக்கப்பட்ட vijayakanth அவர்களை இழந்து வாடும் அவரது குடும்பத்தினருக்கும் தொண்டர்களுக்கும் ரசிகர்களுக்கும் எனது ஆழ்ந்த இரங்கலை உரித்தாக்குகிறேன் என கூறியுள்ளார்.